இந்த கப்பால் இப்போ 2 கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். இதை ஒரு 3 முறை வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது மாதிரி தண்ணி இல்லாத நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பும் தண்ணி இல்லாத நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டின அரிசியை வறுத்துக்கலாம். 2 முறையாக வறுத்துக்கோங்க. இப்போ அரிசி நல்லா வறுபட்டு வந்திருக்கு பாருங்க. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டி வச்ச பாசி பருப்பை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அரிசியை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். இப்போ இந்த பாசி பருப்பையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி இந்த ரவை பதத்துக்கு இருக்கணும். இந்த கப்பால் அரிசி 2 கப், அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். 2.5 கப் வருது. அப்போ 2.5 கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 5 கப் தண்ணி சேர்த்தாச்சு. இந்த தண்ணி நல்லா சூடாகட்டும். ஒரு 1/4 ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருக்கு. இந்த நம்ம அரைச்சி வச்ச இந்த பருப்பையும் அரிசியும் கலந்துக்கலாம். கட்டிப்படாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கினே இருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம 2.5 கப் நாட்டு சர்க்கரை இதில் கலந்துக்கலாம். இப்போ 1 கப் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வெந்திருக்கு. இது இப்போ நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இப்போ மாவு நல்லா ஆறி இருக்கு. இந்த மாதிரி கையில் நெய் அப்ளை பண்ணிங்கன்னா இல்லை ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கோங்க. உருண்டையாக நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ இல்லை இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி கூட பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி பிடிச்சு எடுத்தாச்சு. இதை இட்லி பாத்திரத்தில் ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். சூப்பரான பிள்ளையார் பட்டி மோதகம் நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ எடுத்துடலாம்.